அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மராத்திய சிவாஜியில் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கூடுதலாக நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் சில பாயிண்ட்ஸ் பார்த்தோம். இதில் அதோட அடிஷ்னலாகவும் இல்லை அதில் இருக்க சில பாயிண்ட்ஸும் இதில் ஆட் ஆகி தான் வரும். இப்போ இதில் பாருங்கள், சிவாஜியினுடைய பேரன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாகு. தமிழகத்தில் மராத்திய ஆட்சியை ஏற்படுத்துவதில் வெற்றி கண்டவர் யார் அப்படின்னா வெங்கோஜி. தஞ்சாவூர் மராத்தியருடைய ஆட்சியுடைய வருஷம் என்னன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வரை. அகமது ஷா அப்தாலி டெல்லியை எட்டு முறை படையெடுத்தார். டெல்லிக்கு அவர் எத்தனை முறை படையெடுத்தார் அப்படின்னா எட்டு முறை படையெடுத்தார். மராட்டியர்கள் ஐந்தாயிரத்திற்கும் குறைவான குதிரை வீரர்களை கொண்டிருந்தனர். சரிங்களா, ஐந்தாயிரத்துக்கும் குறைவான குதிரை வீரர்களை கொண்டிருந்தனர். தக்கான பகுதியில் சிதறி கிடந்த மராத்தியரை ஒன்றிணைத்தவர் யார் அப்படின்னா சிவாஜி. ஷாஜி போன்ஸ்லே முதலில் யாரின் கீழ் சேவை புரிந்தார் அப்படின்னா மாலிக் அம்பர் அப்படிங்கிற ஒரு கீழே முதல்ல அவர் சேவை புரிகிறார். சிவாஜி இராணுவ செயல்பாடுகளை மீண்டும் துவங்கிய ஆண்டு பதினாறு ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து மராத்தியர்களுடைய முக்கிய பலம் என்ன அப்படின்னா குதிரைப்படை. மத்திய நாணய தொழிற்சாலை ஒன் செவன் சிக்ஸ் ஜீரோ, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாவது வருஷம். தஞ்சாவூரில் நாயக்கர் ஆட்சி எந்த வருஷம் முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. மராத்தியருடைய ஆட்சி எப்போ தொடங்கினது? அதே வருஷம்தான். சிவாஜி மறைவிற்கு அப்புறம் மராத்திய இராணுவத்திற்கு பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா ஷாம்பாஜி. பிளாசி போர் பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஐம்பத்தி ஏழு, பதினேழு ஐம்பத்தி ஏழு பிளாசி போர். அடுத்து உத்கிர் போர் நடைபெற்ற ஆண்டு பதினேழு அறுபது, பதினேழு அறுபது. பாலாஜி விஸ்வநாத் பீஷ்வாவாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு பதினேழு பதினாலு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு. ஒன்பது வீரர்களை கொண்ட ஒரு சிறிய படையை தான் என்னன்னு சொல்லுவோம்னா நாயக் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பது வீரர்களை கொண்ட ஒரு சிறிய படையை நாயக் அப்படின்னு சொல்லுவோம். குதிரைப்படை தளபதி ஷாரி நௌபத். குதிரைப்படை தளபதியுடைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஷாரி நௌபத் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நாட்டு போர் சிக்கலிலிருந்து எந்த அரசரை பாலாஜி விஸ்வநாத் காப்பாற்றினார்? ஷாகு அப்படின்ற அந்த அரசரை தான் பாலாஜி விஸ்வநாத் காப்பாற்றார். மேற்கு கரையோரத்துல அதிகாரம் படைத்த படை தளபதி யார் அப்படின்னா கா கானோஜி ஆங்கிரே. பீஷ்வாவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய தலைமை தளபதி யார் அப்படின்னா திரிம்பக் ராவ். நானா சாஹிப் என்று அழைக்கப்பட்டவர் பாலாஜி பாஜிராவ். நானா சாஹிப் என்று அழைக்கப்பட்டவர் பாலாஜி பாஜிராவ். ஆங்கில அரசு காலூன்ற வழி காலூன்றுவதற்கு வழிவகுத்த போர் எது அப்படின்னா மூன்றாவது பானிபட் போர். நாதிர் ஷாவினுடைய இராணுவ தளபதி யார் அப்படின்னா அகமது ஷா அப்தாலி.
ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூ முப்பத்தி ஒன்பதில் நாதிர் ஷா என்ன செய்கிறாருன்னா முகலாயர் மீது படையெடுத்து கோகினூர் வைரத்தையும் மயிலாசனத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போறார். கோகினூர் வைரத்தையும் மயிலாசனத்தையும் கொள்ளையடித்துட்டு போனது யார் அப்படின்னா நாதிர் ஷா, பதினேழு முப்பத்தி ஒன்பது. பாலாஜி பாஜிராவ் யாரை கர்நாடகத்துக்கு அனுப்பினார் அப்படின்னா சதாசிவராவ் அப்படிங்கிறவரை கர்நாடகத்துக்கு அனுப்புறார். முடி சூடிய பல தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன், ஆனால் இவரை தவிர எவரிடமும் இளவரசர் தன்மையோடு அலங்கரித்ததில்லை அப்படின்னு சொல்லி பா யார் யாரை பற்றி சொன்னா அப்படின்னா பிஷப் ஹீபர் அப்படின்றவர் ரெண்டாம் சரபோஜி மன்னரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஆப்கானிஸ்தானில் துரானி சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா அகமது ஷா அப்தலி. அகமது ஷா அப்தலி. முகலாய மன்னரால் நியமிக்கப்பட்ட பஞ்சாப் ஆளுநர் மீர் மன்னு. பேஷ்வா முதலாம் மாதவராவுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை. முதல் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரை. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பத்தி ரெண்டு வரை. ரெண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரை. மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து பத்தொம்போது வரை. சால்பை உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சால்பை உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் ஆங்கிலேய மராத்திய போரின் பொழுது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? ரெண்டாம் ஆங்கிலேய போர் நடைபெற்றுச்சு இல்லையா, ஆங்கிலேய மராத்திய போர். வருஷம் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரையிலும் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த பீரியடில் யார் வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்தா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு தான் இருந்தார். வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாவது பீரியடில். மராத்திய அதிகாரத்தை மீட்க முயன்ற பீஷ்வா யார் அப்படின்னா முதலாம் மாதவராவ். மராத்தியருடைய அதிகாரத்தை மீட்க முயன்றார் அவர் யார் அப்படின்னா முதலாம் மாதவராவ். பூனா ஒப்பந்தம் பதினெட்டு ஐம்பத்தி ஏ பதினெட்டு பதினேழு. பூனா ஒப்பந்தம் பதினெட்டு பதினேழு. சரஸ்வதி மஹால் நூலகம் நாயக்கர் ஆட்சி காலத்துல தான் என்ன பண்ணப்பட்டுச்சு? கட்டப்பட்டுச்சு. யார் காலம்? நாயக்கர் ஆட்சி காலத்துல. பானிபட் போருக்கு பிறகு அப்தலி யாரை டெல்லியினுடைய மன்னராக அறிவித்தார்? இரண்டாம் ஷா ஆலம். அப்தலி வந்து அறிவிக்கிறார் டெல்லியின் மன்னரா யாரு அப்படின்னா ரெண்டாம் ஷா ஆலமை அறிவிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்த வீடியோவுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில பாயிண்ட்ஸ் கிடைச்சதுனால அது இதோட இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கோம். நீங்கள் இதை ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்கள். தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரிவிஷன் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பாயிண்ட்ஸாக இருக்கிறதுனால ஒருவேளை உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து மராத்திய சிவாஜியை பற்றி முழுமையாக ஒரு வரலாறாக நீங்கள் அப்படியே ஒரு தியரட்டிக்கலாக படிச்சிருப்பீங்க. பாயிண்ட்ஸாக நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதனால் இது உங்களுக்கு பாடமாக எடுத்து நடத்த இப்போ நமக்கு டைம் இல்லாதனால தான் ஹின்ஸாக பாயிண்ட்ஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதனால் பயன்படுத்திக்கோங்க. ரிவிஷனுக்கு நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு அந்த ஹிஸ்ட்ரியை நல்லா கோ த்ரூ பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த பாயிண்ட்ஸாக இருந்தால் எனக்கு ஈஸியாக இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு மெத்தட் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேளை பாயிண்ட்ஸாக எனக்கு படித்தா தான் எனக்கு நல்லா ஸ்டோர் ஆகும்னா பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி படிக்கலாம். சம்டைம்ஸ் சில பேர் ஹிஸ்ட்ரியாக ஃபுல்லாக படிச்சிருவாங்க, படித்து அந்த ஹிஸ்ட்ரியை லோட் பண்ணிக்குவாங்க, வருஷங்கள் பெயர்கள் இதெல்லாம் ரீகால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.